ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கு ஓண லீவு விட்டாச்சு. வெள்ளிக்கிழமை லீவுன்னா நாங்கள் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலுக்கு போவோம். அப்படித்தான் இன்றைக்கும் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலுக்கு போனோம். நாங்கள் நேரமே ஒரு லெவன் ஓ கிளாக்கெல்லாம் போயிட்டோம். போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தப்புறம் தான் அங்கே தீபாராதனை நடந்தது பன்னிரெண்டு மணிக்கு. நாங்கள் எப்போ கோயிலுக்கு போனாலும் அங்கே உள்ள குளத்துல இருக்க மீனுக்கு பிஸ்கட் கொண்டு போய் போடுவோம். அப்படி தான் இன்றைக்கும் பிஸ்கட் கொண்டு போயிருந்தோம். மீனுக்கு பிஸ்கட் போட்டோம். மீனுக்கு போடும்போது அந்த குளத்துல நிறைய டாட்டாய்ஸும் உண்டு. இந்த டாட்டாய்ஸும் வந்து சாப்பிடும். இன்றைக்கும் அப்படி தான் வந்து சாப்பிடுது. இன்றைக்கி ஒரே ஒரு டாட்டாய்ஸ் தான் வந்தது. அந்த டாட்டாய்ஸும் அந்த ஸ்டெப்ஸ் பக்கத்தில் வந்து இருந்துட்டு தலையை வெளியே போட்டு ஏதாச்சும் நமக்கு போடுவாங்களான்னு போ பார்த்துட்டே இருந்தது. ஆனால் நம்ம போட்டோன்னா அதை கரெக்டாக எடுக்கிறதுக்கு முன்னாடி மீன் வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு. நீங்களும் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? இந்த மீன் ஆமையெல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.